திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நான் ஒரு நாலு வருஷம் அங்கேயே தங்கியிருந்து வேலை பார்த்தேன். ஐ பெரியசாமி அங்கே ஒரு கொத்தடிமையாக தான் மக்களை வச்சுருக்கிறாங்க. எல்லா திருமணத்துக்கும் இல்லை இறந்தவருக்கு போய் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்து அவங்கள வந்து சமாளிச்சிடுறாரு. அவங்க இறந்ததுக்கு அப்புறமும் அவங்களுக்கு அவங்களுக்கு பணம் கொடுக்குற மாதிரி சொல்லி அவங்கள ஒரு ஒழுக்கக்கேடாக கொண்டு போகிற லெவலில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. இது நான் கண்கூடாக பார்த்தது. இது உண்மையாகவே அங்கே நடக்குது. அங்கே வந்து இவர் பண்ண ஒரு பல த தவறுகள் வந்து அங்கே இருந்து பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது. இப்போ அவர் வந்து சின்னாளப்பட்டியில் அவரோட ஒரு வாக்காளர் பட்டியலில் பத்தாயிரம் பேரை நீக்கியிருக்காங்க அப்படின்னு. சின்னாளப்பட்டின்னு ஒரு சின்ன ஒரு கிராமத்துக்கும் டவுன்ஷிப்புக்கும் நடுவில் இருக்கிறது தான் அது ஒரு பேரூராட்சி. அங்கே இந்த நெசவு தொழிலாளர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அதில் ஒரு பத்தாயிரம் ஓட்டு வந்து நீக்கம் பண்ணியிருக்காங்க. இதை வந்து உடனே கலெக்டர்கிட்ட மனு போட்டு ஏதாவது பண்ணியிருக்கிறார். இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்றத்துக்கு ஐம்பதாயிரம் பேரையாவது திமுக கள்ளத்தனமாக உள்ளே வச்சுருக்காங்க. இறந்தவர்களை இன்னும் அப்படியே சேர்த்து வச்சுருக்காங்க. இல்லை வெளியூரில் வெளிநாட்டில் போய் அங்கேயே செட்டில் ஆனவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு இங்கேயே வந்து அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு வாக்காளரை போட்டு அவங்களுக்கு அவங்க பேரையும் சேர்த்து வச்சு அதுக்கே ஓட்டு போட்டுருந்துருக்காங்க. இன்னொன்று, ஒருத்தருக்கே டபுள் என்ட்ரி ட்ரிபிள் என்ட்ரி அந்த மாதிரி வெளியிலேயே இருப்பாங்க, ஓட்டு போட்டிருப்பாங்க, இங்கேயே வந்து ஓட்டு போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சின்னாலப்பட்டிலே பத்தாயிரம்னா ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி மொத்தமே ஒரு ஐம்பதாயிரம் பேர் திமுக வந்து கள்ளத்தனமாக வச்சுருக்காங்க. இதை நீக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்போ திமுகவுக்கே ஒரு பயம் கொடுக்குது. போன எலெக்ஷனில் அவர் தான் முதன்மையாக இருந்தார். ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேலே வித்தியாசத்தில் ஜெயிச்சவர். அவரே பதறாருன்னா குளத்தூரில் நம்ம ஸ்டாலின் அங்கிள் என்ன பண்ண போகிறாரோ பொறுத்திருந்து தான் பார்க்கணுங்க.